வெங்கடாஜலபதி தினோ உனக்கு விளக்கேத்துற என் மகனுக்கு கொஞ்சம் புத்திய சரி பண்ண ஏயா போற வரவன்ட்ட புகார் சொல்றது இல்லாம இப்ப வெங்கடாஜலபதியே சொல்ல ஆரம்பிச்சிட்டியா இப்ப வேடா சொல்றேன் நீ பிறந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க ஆனா அந்த பாவிக்கு காதுல ஏறவே மாட்டேங்குது காதுல ஏறல என்ன கல்லாப்பட்டி நிறையுது வச்சு வச்சு அமுக்குறீங்க அமுக்குறா உன்னாலேட அமுக்குற யாரோ ஊர் பேர் தெரியாத போய் வசம்மா வந்து நம்ம மாட்டிக்கிட்டான் ஆடுற மாட்ட ஆடி கறக்கணும் பாடுற மாட்ட பாடி கறக்கணும் மாதிரி வர்றவங்க கிட்ட எல்லாம் அவங்க தகுந்த மாதிரி பேசி பாடி என்ன போட்டி இருக்கு என்னமோ உள்ள இருக்கிற மம்மி என்ன உள்ள வச்சு போட்டிட்டு போயிட்டாங்க டாடி எங்க எனக்கு பசிக்குது டாடி தம்பி நீ இந்த வீட்டை வேணாலும் உட ஆனா இந்த பூட்டை மட்டும் உடைச்சிடாத இந்த பூட்டுக்கு பின்னால ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது எங்க வீட்டுல எங்க போயிருக்காங்க ராஜேஸ்வரி தியேட்டருக்கு கணவனை கண்கண்ட தெய்வம் படம் பார்க்க போறேன்னு போயிருக்காங்க பாவம் அந்த படத்தை நேரத்தே எடுத்துட்டாங்க குத்து மதிப்பா பார்த்தா இந்த ஆளு நல்ல ஆளுதான் ஆனா இவரு சம்சாரத்தோட இந்த வீட்டுல குடியிருக்கிறதுனாலதான் என்னுடைய எதிர் வீட்டுக்கு யாரும் குடி வர மாட்டேங்கிறாங்க யாரப்பா இது வச்சலான்னு மேனேஜர் கூப்பிடாரா அது யாருமா வச்சலா மேனேஜர் கூப்பிடாரா சீக்கிரம் போமா வச்சலா போமா சீக்கிரம் மேனேஜர் கூப்பிடாரா சீக்கிரம்

பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த வீட்டை பாக்குறதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போய் அட சும்மாரியா பிள்ளைய வச்சு பொடி போட்டு அவ சினிமாக்கு போயிருக்கா பொறுத்தது போது பொங்கி எழுவாந்து பார்த்தா அவல்ல மனோர பேசுற இந்த ஊர்ல ஒரு வம்பு தும்புனா பேட்டை ரவுடிகள் எல்லாம் பொடிபொடி ஆக்குறவர் இந்த நாக்கு பூச்சிட்ட நடுவீங்க இல்ல சாவறாரு நோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியும் நீ அர்த்தராத்திரில ஐட்டத்தை தள்ளிட்டு வந்த கேஸ் உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது இங்க புகஞ்சா அங்க எரியும் இங்க அடிச்சா

கா வரும் பாத்தீங்களா இப்படி ஏகப்பட்ட நகைச்சுவை காட்சிகள் சோக காட்சிகள் சண்டை காட்சிகள் எதிர் வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும் இங்க நீங்க குடி வந்துட்டீங்கன்னா சினிமா படமும் பார்க்க வேண்டாம் டிவியும் பார்க்க வேண்டாம் எவ்வளவு காசு மிச்சம்

땡큐 Aunty. உங்க வீட்ல பொம்மல்லா இருக்கா? ம் நிறைய இருக்கே. நீ அப்பவே நான் அந்த நேரல. 땡큐 Aunty. என்னமா? அம்மா பக்கத்துல படுத்துக்லியா? போங்கப்பா. அம்மா கிட்ட அம்மா தப்பு தப்பா சொல்றாங்க. நீங்கதானே உங்களுக்கு எனக்கு தான் பேர் வெச்சீங்க. ஆமா. நீங்க கோபப்பட மாட்டீங்க நீங்க.